Welcome to S V T Cars. நம்ம எஸ்விடி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்களா ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி இந்த மாதிரி நல்ல நல்ல வண்டி போகிறதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம எஸ்விடி கார்ஸ்க்கு வந்து இன்றைக்கி ரெண்டு வண்டி வந்துருக்குதுங்க. ஐ டென்னு K ten ரெண்டு வண்டி பட்ஜெட்டில் வந்துருக்குதுங்க. ஃபஸ்ட்டு ஐ டென்னு பார்த்துடலாம் வாங்க, என்ன டீட்டெயில்ஸ். ஐ டென்னு பாருங்கள், Erode number, local number, T N முப்பத்தி மூணு, பியூர் பெட்ரோலு, ஒரே ஓனர் வண்டிங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. பார்க்கலாம்ன்றது எல்லாமே எல்லாமே அந்த வண்டிக்கு என்ன தேவையோ அனைத்தும் இருக்குது. எல்லாம் பார்த்துக்குங்க. ஒரே ஓனர், பெட்ரோல் வண்டிங்க, ஈரோடு நம்பரு, அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. ஒரு கிளாஸ் கூட மாற்றாத வண்டி. இன்டீரியரில் லெதர் சீட்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. நாலு டயரு புது டயரு, எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரே சின்ன கீரல் மட்டும் ரைட் சைடு இருக்குங்க பம்பரில், அவ்வளோதான். நாலு பவர் விண்டோ வந்துருங்க, power steering, A C, leather seat. அதாவது வண்டிக்கு உள்ளே என்ன மேட்சோ அந்த மாதிரி போட்டிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே leather seat, full mat, cut mat, A C நல்ல கூலிங் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனி ரெக்கார்டு, கம்பெனி செட்டோடு இருக்குதுங்க. பேக் சீட்டும் பாருங்கள், வண்டி உள்ளே பார்க்குறக்கு அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. பெயிண்ட் வந்து குவாலிட்டியாக கம்பெனி பெயிண்ட் அப்படியே ஒரிஜினாலிட்டியே இருக்குங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள், சுத்தமாக இருக்குது பாருங்கள். பேட்டரியிலிருந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு அப்ரான்றது எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு ஆயில் லீக்கேஜ் இருக்காது, எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. ரொம்ப நல்ல வண்டி. ஃபைனல் ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து கூட ஓட்டி பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிக்கும், வந்தால் நீங்கள் வண்டியோடு தான் போவீங்க. சந்தோஷம், வண்டி எடுத்து போகலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. ஆல்டோ கேட்டனுங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனரு. இதுலேயும் அப்படி தான் எல்லாமே நல்லாயிருக்கும். பார்க்கலாம்ன்றது எல்லாம் நல்லாயிருக்கும். வண்டி ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அதாவது வண்டியில் வந்து வேலை நீங்கள் எடுத்து போய் செஞ்சு தான் ஓட்டணுங்கிறது இருக்காது, அப்படி தான் வண்டி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் புது டயர். ஆல்டோ கேட்டுன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று, நாமக்கல் நம்பர், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. இது ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கம்பெனி சர்வீஸுங்க. ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. இதில் செட்டு, ஏசி எல்லாமே நல்லா இருக்குங்க. மியூசிக் சிஸ்டம், ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும். பேக் சீட்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஃபுல் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்குதுங்க. சுத்தமான வண்டி, எல்லாமே நல்லாயிருக்கு. பேட்டரியிலேருந்து இன்ஜின் ரூம் பாருங்கள், சுத்தமாக இருக்கும். ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குங்க, நல்லாயிருக்கும். ஹார்ன் பாருங்கள், பெரிய ஹார்ன் இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள். சின்ன நெகஸ்புல் பண்ணித்தரேன். நேரில் வந்து மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணுறனாலும் பண்ணி ஓட்டி பார்த்து உங்களுக்கு வண்டி மனசு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.